அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் சொன்னது போலவே நம்ம நம்ம இடத்த இன்றைக்கி க்ளீன் பண்ணுறதுக்கு JCB வர சொல்லியிருந்தோம். அவங்களுமே காலையில் சொன்ன டைமுக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இது நிறைய தேவையில்லாத செடிங்க நிறைய முளைச்சிருந்தது. ஸோ அதை அப்படியே மேலாப்பில் கொஞ்சம் வேரோடு எடுக்க சொல்லிவிட்டு அப்படியே திருப்பி போட சொன்னேன். கொஞ்சம் ஆழமாக நோண்டி திருப்பி போடுங்கன்னு. அப்புறம் நம்ம அப்புறம் முன்னாடி வீடியோலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு நாலு மரம் நம்ம வச்சுருந்தோம், தேக்கு மரம். அது நம்ம ஒரு நல்ல நாள் பார்த்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்காக வச்சுருந்தது. அப்போ வைக்கும்போது நம்ம பார்த்தது என்னென்னா, நம்ம இடத்துல நிறைய பாறைங்க இருந்துச்சு, சின்ன சின்ன பாறைங்க. ஸோ அதுக்காகவே மெயினாக JCB வர சொல்லி நம்ம JCB வச்சு அந்த பாறைகள் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி சொல்லியிருந்தோம். அது நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லா பாறையுமே நம்ம எடுத்தாச்சு. இப்போ பார்க்குறீங்களே, அந்த ஒரு பாறை இருக்குது. ஸோ அதை அப்படியே தூக்கி நம்ம வெளியில் போட சொல்லியிருந்தோம். இப்போ அப்புறம் பார்த்திங்கன்னா JCB வந்த உடனே சொல்லி வச்ச போல் இந்த காக்காங்க நிறைய வந்துச்சு. ஏன்னா அந்த மண்ணை நோண்டும் போது நிறைய புழுக்கள் வரும் போல் இருக்குது. அந்த புழுங்களை சாப்பிட்றதுக்காக வந்துச்சு. அன்றைக்கி நல்லா வேட்டை தான் அந்த காக்காங்களுக்கு. நம்ம ரொட்டவேட்டருமே கேட்டு பார்த்தோம். ஆனால் ரொட்டவேட்டர் வந்து மழை பெஞ்சிருக்கணும், மழை பெஞ்சிருந்தால் தான் வந்து ரொட்டவேட்டர் ஓட்ட முடியும்னு சொன்னார். ரெண்டாவது இது ரொம்ப சின்ன சைட்டு, ரொட்டவேட்டர் வர மாட்டேன்னு வேறு சொல்லிகிட்டு இருந்தார். இருந்தாலும் ரெக்வஸ்ட் பண்ணேன். பட்டு அவர் ரொம்ப எஸ்டேட் பண்ணார் வர்றதுக்கு. பட்டு நமக்கு JCB கொண்டு வந்திருந்தால் தான் நம்ம இந்த சொன்ன மாதிரி இந்த பாறைங்களெல்லாம் எடுக்க முடியும். ரொட்டவேட்டர்னால் அது மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு அடி ஆழத்தில் எடுத்து நோண்டி கொடுக்கும். அது நமக்கு யூஸ் ஆகாது. பட் நமக்கு ஏசிபியில் அவர் நல்லா பொறுமையாகவே நல்லா மண்ணை ஆழமாக எடுத்து திருப்பி போட்டு கொடுத்தாரு, லூஸ் பண்ணி கொடுத்தாரு மண்ணில். மெயினாக நம்ம செடிங்க வைக்கிறதுக்கு மணல் லூஸாக இருந்தால் தான் வைக்க முடியும். இந்த ஒரு சைடு மட்டும்தான் லேஅவுட்டு, மற்றபடி லெஃப்ட் ரைட்டு பின்னாடி எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏரியாவில் மேஜராக காய்கறிங்க, மலர்கள் இதை தான் அதிகமாக விவசாயம் பண்ணுறாங்க. இது பின்னாடி பார்த்திங்கன்னா நிறைய சாமந்தி பூ, ரோஜா பூ இதெல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம வீடியோலையும் அது எடுப்போம். நம்ம இங்கே லேண்டு வாங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் கூட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிச்சு. ஸோ அவர் கூட நல்லா பேசுகிறோம், அவர்கிட்ட நிறைய விஷயங்களும் தெரிஞ்சிக்கவும் வாய்ப்பு கிடச்சிச்சு. ஜேசிபிக்கு ஒரு மணி நேரத்துக்குன்னு கேட்டோம். அவங்க ஒரு மணி நேரத்துக்கு கிடையாது, மொத்தமாக ஒரு இதுவாக தான் கொடு வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது ஒரு மூணு மணி நேரம் ஸ்லாட் கணக்கில் பார்த்திங்கன்னா மொத்தமாக நாலாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் டிரைவர் பேட்டா. ஸோ நல்லபடியாக க்ளீன் பண்ணிவிட்டு மண் நம்ம மாற்றி போட்டனால ஒரு அன்லெவலாக இருந்தது லேண்டு. அதையுமே நல்லா ஃப்ளாட்டாக பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தோம். அதையுமே நீட்டாக க்ளீனாக பண்ணி கொடுத்துட்டாரு.
அதுவும் இல்லாமல் நிறைய பாறைங்கள்லாம் இருந்தது. அது இல்லாமல் எடுத்து ஒரு ஓரமாக போட்டிருந்தார். அதையுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தோம். அதையுமே தூக்கி நல்லா பக்கத்தில் கொஞ்சம் தூரம் கொண்டு போய் போட்டுட்டு வந்துட்டாங்க. நீட் அண்ட் க்ளீன் பண்ணிட்டார். ஸோ கம்பி வேலிக்காகவும் கேட்டிருக்கோம். ஸோ அதுவுமே சீக்கிரம் நம்ம கம்பி வேலி போட்டுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சைட்டு நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஸோ நம்ம அது சொன்ன போலயே பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு தேக்கு மரம் அதை நம்ம வச்சுருந்தோம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட சரியான வாட்டர் ப்ரொவிஷன் இல்லை. ஸோ அதுக்காக ஒரு ரெண்டு லிட்ரு கலர் பாட்டிலும் அது கீழே வந்து ட்ரிப்பிங்க்காக அமேசானில் வாங்கியிருந்தோம். ஸோ அதை வச்சு இப்போதைக்கு மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம். தண்ணிக்கு ஃபர்தராக நம்ம பிளான் பண்ணணும். ஸோ இன்னும் கம்பி வேலி போட்ட உடனே அதையுமே பிளான் பண்ணி சரியாக பண்ணிடலாம்.
நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.